என்ன சார் இப்படி பண்றாங்க? கதறும் உடன்பிறப்புகள். வைரலாகும் காட்சி. முதன் முதலாக கடந்த 2007ஆம் ஆண்டில் T20 உலகக்கோப்பை தொடர் ஆரம்பிக்கப்பட்ட போது மகேந்திர சிங் தோனி தலைமையிலான இளம் இந்திய அணி கோப்பையை வென்று அசத்தியது. இந்த நிலையில் 17 ஆண்டுகளுக்கு பின் இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. இதனை அடுத்து இந்திய அணி வாழ்த்து மழையில் நனைந்து கொண்டிருக்கிறது. T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் நேற்று மோதின. மிகவும் பரபரப்பாக சென்ற இந்த போட்டியில் இறுதியில் 7 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை இந்தியா வீழ்த்தியது. தனது இரண்டாவது T20 உலகக்கோப்பை பட்டத்தை இந்தியா வென்றுள்ளது. கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை ஒரு உலகக்கோப்பையை தென்னாப்பிரிக்கா வெல்லாத நிலையில் இந்த முறையும் அது தொடர்கிறது. 20 ஓவர் உலகக்கோப்பையை ஏந்திய இந்திய கிரிக்கெட் அணிக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி கிரிக்கெட் வீரர்கள், மாநிலங்களின் முதல்வர்கள் வரை பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் கிரிக்கெட் ரசிகர்கள் உற்சாக வெள்ளத்தில் மிதந்து வருகிறார்கள். இரவு தொடங்கிய கொண்டாட்டம் நின்ற பாடில்லை. சமூக வலைதளங்களில் இந்திய அணிக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகிறது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் திடீரென உதயநிதி மற்றும் ஸ்டாலின் கோப்பையுடன் இருக்கும் புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி பகுதியைச் சேர்ந்த வினோத் பாபு மாற்றுத்திறனாளி கிரிக்கெட்டில் பாகிஸ்தானை வீழ்த்தி உலகக்கோப்பையை வென்று வந்துள்ளதாக நாச்சியப்பன் கடையில் வாங்கிய கோப்பையை காட்டி முதல்வர் ஸ்டாலினை ஏமாற்றினார். இதில் என்ன விசேஷம் என்றால், விளையாட்டுத்துறை அமைச்சரிடம் ஒரு கோப்பையையும் முதல்வரிடம் வேறு கோப்பையையும் காட்டி ஏமாற்றியதுதான். வினோத் பாபு கடந்த வருடம் லண்டனில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சக்கர நாற்காலி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தனது தலைமையில் இந்திய அணி கலந்து கொண்டதாக கூறியிருக்கிறார். அத்துடன் அதில் இறுதி வரை முன்னேறி பைனலில் பாகிஸ்தானை வீழ்த்தி உலக கோப்பையை வென்று வந்துள்ளதாகவும் அந்த பகுதி மக்களிடம் கூறியிருக்கிறார். பாகிஸ்தானை வென்று இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்ததாக வினோத் பாபுவை அந்த ஊர் மக்களும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கிறார்கள். இதனையடுத்து ராமநாதபுரத்தைச் சேர்ந்த அமைச்சரான அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு தகவல் போயிருக்கிறது. இறுதியில் வினோத் பாபு அமைச்சரையும் சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளார். வினோத் பாபு பாகிஸ்தானை தோற்கடித்து இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்துள்ளதாக கருதிய அமைச்சர் ராஜ கண்ணப்பன் முதலமைச்சரிடம் அவரை அழைத்துச் சென்று வாழ்த்து பெற வைத்துள்ளார். வினோத் பாபு, அமைச்சர் ராஜ கண்ணப்பன் இருவரும் முதலமைச்சர் ஸ்டாலினை உலகக்கோப்பையுடன் சந்தித்த புகைப்படமும் வெளியானது. இந்த நிலையில் வினோத் பாபு இந்திய மாற்றுத்திறனாளிகள் அணி கேப்டன் என்பதும் உலகக்கோப்பையை வென்று வந்ததாக சொல்வதெல்லாம் பொய் என சென்னை தலைமை செயலகத்திற்கு புகார் வந்துள்ளது. அப்படி எந்த போட்டியும் நடைபெறவில்லை என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாவில் மேற்கு வங்காளம் ஜான்பூரில் நடந்த உள்ளூர் கிளப்பில் வீல் சேர் கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய வினோத் பாபு இந்திய அணியின் ஜெர்சியை அணிந்து விளையாடுவது போல் அதனை வீடியோ எடுத்து அதனை மற்றவர்களுக்கு அனுப்பி மோசடி செய்ததாகவும் தகவல்கள் வெளியானது. இதில் என்ன விசேஷம் என்றால், விளையாட்டுத்துறை அமைச்சரிடம் ஒரு கோப்பையும் முதல்வரிடம் ஒரு கோப்பையை காட்டி ஏமாற்றியதுதான். முதல்வர் ஸ்டாலினிடம் ஒரு கோப்பையை காட்டி ஆசீர்வாதம் பெற்ற வினோத் பாபு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் வேறு ஒரு கோப்பையை காட்டி வாழ்த்து பெற்றுள்ளார். உலக கோப்பையை வென்ற ரோஹித் படையையும் போலி கப்பை முதலமைச்சரிடம் கொடுத்த புகைப்படத்தையும் ஒப்பிட்டு கோப்பை நெட்டிசன்கள் பலர் கிண்டல் செய்து ட்விட்டரில் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். பாஸ்போர்ட் கூட இல்லாத ஒருத்தர் லண்டன் போய் விளையாட்டுப் போட்டியில் கோப்பையை வென்றதாக கூறி ஏமாற்றி இருப்பதாக இன்னொரு நெட்டிசன் கூறியுள்ளார். இதுதான் தற்போது வைரலாகி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.